தென் தமிழ்நாட்டின் மாங்காடு காற்றில் ஒரு 1000 வருட ரகசியம் காத்திருக்கிறது. அதே ரகசியம் உத்தரகோசமங்கை புராணங்களில் சொல்லப்படுகிறது. ஒரு நாள் பார்வதிதேவி சிவபெருமானின் உண்மை ரூபம் என்ன என்று அறிய விரும்பினாராம். அந்த தேடல் அவரை ஒரு பசுமை நிறைந்த காடு வரை கூட்டிக் கொண்டு போனது. அங்கே அமைதியான காட்டில், தூசியில்லாத காற்றில், சக்தி நிரம்பிய மாங்கனி லிங்கம் முன் சிவபெருமான் தம்மை வெளிப்படுத்தினாராம். அந்த தருணத்தில் காட்டின் நிழலில் இருந்து ஒரு ஒளிவட்டம் எழுந்தது. அது மெல்ல பச்சை ஒளியாக திகழ்ந்தது. அந்த ஒளி இன்றும் உலகம் வணங்கும் மரகதலிங்கத்தே. இந்த அரிய லிங்கத்தின் அபிஷேகம் வருடத்தில் ஒரே ஒரு நாளில் மட்டும், மகா சிவராத்திரியில். மக்கள் சிவன் உயிரோடு நிற்கிறார் போல என்று உணர்கிறார்கள். இந்த ஸ்தலத்துக்கு உத்தரகோசமங்கை என்று பெயர் வந்தது. உற்று நோக்கில் பார்த்தால் அதன் அர்த்தமே உயர்ந்த ரகசியநாதம் ஒலித்த புனித மங்கை காடு. உத்தரகோசமங்கை ஒரு கோவில் மட்டுமா? இல்லை. அது ஒளியும் நாதமும் சக்தியும் தவமும் ஆன்மீகமும் ஒரே மூச்சாக கலந்த இடம். இங்கே நம்மை அழைப்பது கற்களோ சுவர்களோ அல்ல, ஒரு நீண்ட கால ரகசிய ஒளிதான் உத்திரகோசமங்கை.